தேவாதி தேவர்கள் வடநாட்டு சிவராஜ்யத்தையா
ஆண்டு வந்த
நீதியும் நேர்மையாக ஓடகடிச்சவருடைய அண்ணன் பொன்னாக ஆண்டு வரும்போது மாதம் மூவாறு வட ஒரு கல்வா நீதி வராமல் நிச்சயம் மாறாமல் மழை பெய்காது.
சரி.
அப்பொழுது வடநாட்டு சீமதானே நாடு செழிக்கிறாங்க நல்லம்மாளே சீம செழிக்கிறா வடநாட்டு சீமையில் சென்றாரெல்லாம் வடநாட்டு சீமதானே கல்லும் வேற ஆயிட்ட சம்பா நாட்டிலேயே கருது கூரை வாங்கினார். வடநாட்டில் பில்லும் வேற இட்ட சம்பா நாட்டிலேயே பிரிஞ்ச கூரை வாங்கினார். அங்க சம்பாவே அடைந்திடுமா நாட்டிலேயே தனி சம்பா போரே தேரு துள்ளிய நீர்வாகி அந்த சின்ன பொன்னி வளநாடு அந்த பானை காமுதுகளா வடநாட்டில் வளர்ந்த நின்று கூத்தாடு. வடநாட்டு சிவ அன்னச்சம்பா அழகு சம்பா முத்துச்சம்பா மோதிரச்சம்பா சின்னச்சம்பா சிக்கிடி சம்பா மாப்பிளச்சம்பா நெல்ல விளைந்து நெல்லு வேளையிலே நீ போத்தே சேரு துள்ளி நீர்வாகி சின்ன பொண்ணிய கல்லு மேலிட்ட சங்கா கருது கூரையா
சரி.
எண்ணெய் கமுகுகிறார் எழுச்சி நின்னும் கூத்தாடு வாழை கமுகுகிறார் வளர்ந்து நின்ன நீர்வளங்களும் நிறைவளங்களும் அதுக்கேற்ற குடிமரங்கள் பெருகி வந்து நாட்டு மக்களும் நலமுடன் வாழ்ந்தார்.
சரி.
வாழ்ந்து வரும்போது பொன்னார் என்னும் பேரு சொன்னார். பொன்னி வளநாட்டு அழுத புள்ள பொன்னார் என்று பேரு சொன்னார். வளநாட்டில பிறந்த புள்ள அண்ணமாரு ஆட்சிதானே காக்கம் பறகாது கரிக்குருவி காக்காய் மேல பறந்தா காலால செல்லுன கடங்காரை வெட்டுவார்.
சரி
சிட்டு மேல் பறந்தா சரணசாமி சிறுகாலை துண்டு செய்வார்.
சரி.
ஆனால் கறந்து வச்ச பால் ஒரு காகம் வந்து தீண்டக்கூடாது.
ஆ
தங்க பதுமையை தளத்தில் கிடந்துட்ட போதிலும் அதோ கிடக்கிறவன் தலை வந்து பார்க்கக்கூடாது.
சரி. ஆமா.
வெள்ள பதுமையே வீதியில் கிடந்துட்ட போதிலும் பாரு அங்க கிடக்குது பாருங்க, விரல் நீட்டி பேசக்கூடாது. பேசினா விரல் துண்டாய்.
துண்டாயிரு
பொன்னர் கண்டா பொறுப்பாரும் நாடிகை. பொன்னருக்கு நிறைய பொன்னான ஒக்கை தம்பி சங்கர் கண்டுட்டார். ஏறி முதிப்பார், இணைக்குட சரிப்பார், தூக்கி மதிப்பார் தொண்டக்குழி மேல். மாங்காபுரம் மண்டையை மண்டியிட்டு வெட்டுவார். தேங்காய் போல் மண்டையை சிதறவை வெட்டிடுவார். தப்புன்னு கண்டுட்டா நெத்தி மேல கட்டி வச்சு நேரா புலந்து வச்சிருவாங்க. அப்படின்னு அத்து நடக்குதுன்னா அண்ணம்மா சிவன் அதிகாரம்.
சரி
சீரோடும் சிறப்போடும் நீர்வளங்களும் நிறைவளங்களும் அதுக்கேற்ற குடிவளங்கள் பெருகி வந்து நாட்டு மக்களும் நலமுடன் ஐந்து வருடக்காலம் வாழ்ந்து வந்தார்.
சரி சரி.
அப்படி வாழ்ந்து வரும்போது தென்சீமை யார் சிவசோழனுடைய நாட்டிலே மந்திரி பிராணி எல்லாம் ஒன்று கூடி ஆலோசனை நடத்தினாங்க. அண்ணா, நான் கணக்குடைய நீங்க
தம்பி இத வர
இல்ல வர வர நம்மளுக்கு முதல்ல இருந்த பணம் வாரது இல்லப்பா.
வாரதில்லை,
ஏன்னா பட்ஜெட்ல அந்த அஞ்சு வருஷமா பணம் கம்மியாயிட்டே போகுது.
கஜானா கம்மியாவே இருக்குது.
யாமே மழை வந்துருந்தா அப்புறம் எப்படி
எப்படி வரும்?
இல்ல இல்ல
ஏன்னா ஊருக்கு ஊர் புதுசா ஒரு நாலு ஊர்ல இருந்து நாலு பத்து நாற்பது பேர் எக்ஸ்ட்ரா வந்தா
ஏய், நம்மளுக்கு வரி வட்டி வரி வெட்டி காட்டு வரி வீட்டு வரி கந்தாயம் ஹைகோர்ட்டை கட்டுறவங்க யாரோ கொடுக்கலையான்னு கொடுத்துட்டாங்களா தெரியல.
சரி.
இல்ல இந்த கணக்கு புள்ளங்க எடுத்துட்டான என்னவோ கூப்பிட்டு கேளுங்கண்ணா.
எதுக்கு அவனை கூப்பிட்டு கேட்டா சரியா அப்பா கணக்கு பிள்ளையா,
சாமி
கணக்கு
ஏய் என்ன நாளைக்கு நாளைக்கு கஜானா காலியாவே இருக்குது, கம்மியாவே இருக்குது.
சாமி
வந்ததே வாயில் ஓட்டுக்கிட்டா அப்புறம் எங்க மிச்சம் இருக்கு?
ஆ வந்தது இப்பதான் இப்பதான் சப்பாத்தி வந்திருக்குது.
சாமி என்னமோ அதான் கரெக்டா தான் இருக்குதுங்க. கொஞ்சம் கம்மியா இருக்குன்னு வைங்களே.
கொஞ்சம் கம்மியா இருக்குதா?
ஆமாங்க.
சரி, அந்த வாயிலா வசதி எடுத்து பாரு, எந்த எங்க இருந்து பணம் கட்டாம இருக்கிறாங்க, எந்த நாட்டிலிருந்து வந்த யார் கட்டின்னு பாரு.
சரிங்க. சரிங்க. சரிங்க.
பார்த்த உடனே சொல்லணும்.
சரிங்க அரசே.
ஆ
சாமி பொன்னி வளநாட்டுல இருந்து கந்தாயப்பாளையம் ஐந்து வருஷ காலமா வாரது இல்லைங்க.
ஆ ஆ
குன்னுடையார் கவுண்டர் வந்து கட்டிட்டு போனதா கடைசிங்க.
ஆ
அதுக்கு மேல பொண்ணுன்னு பதிவு பண்ணிட்டாங்க.
ஆ
பொண்ணு அஞ்சு வருஷ காலமா வாரது இல்லைங்க.
அடடா, குன்னலையா கவுண்டர் அந்த தர்மத்தை குறைவர்.
ஆ
உண்மைதானுங்க.
இந்நேரம் கொண்டு வந்து இந்த கப்பல் செலுத்தியிருப்பார்.
ஆமா.
ஆனால் பொன்னுவர நாட்டு பொன்னர் சங்கர் தென்னாட்டிலே செங்கோல் அதிகாரம் சிறப்பாக நடக்குதுன்னு பேசுறாங்க.
சரி சரி. ஆமாங்க.
அதனால அவருடைய ஆர்வம் அதிகாரத்தினால கட்டாம இருந்தால் இருக்கிறார்.
சரி. ஆமாங்க. அது என்னமோ நமக்கு தெரியாது சாமி.
ஏய், அஞ்சு வருட காலம் கொண்டாந்து கட்டின ஏன் நீ சொல்லுற? ஏண்டா
உனக்கு எப்படி இருக்கு?
எடுத்தாலே இல்ல, ஒரு வருடம் விட்டா பரவாயில்ல, ரெண்டு செங்கையே மூணு வருடம் மூணு வருஷம் விட்டாலும் அஞ்சு வருடம் ஆயிடுது.
ஆமாங்க.
நான் என்னடா பணம் கம்மி ஆயிட்டே இருக்குது இருக்குன்னு பார்த்தா, நீதான் என்ன எடுத்துக்கிறியான்னு பார்த்தா.
ஆமா,
ஐயோ இல்லைங்க சாமி, நான் எடுக்கலைங்க
ஆ
என்னமா சாமி, ரெண்டு மூணு நாள் லீவ் முடிஞ்சு நீ சூடு ஓட்டி கொண்டு போன. ஏடா டேய், ஏடா நீ சொல்லல?
சாமி. சாமி
ஏன் சொல்லல? ஏன் சொல்லல?
சாமி
ஏன் சொல்லல? ஏன் சொல்லல?
தேவையில்ல.
சாமி நீங்க
ஆ
புகை எதுக்கு?
என்னமா இப்படி அடிக்கிறீங்க?
ஆ ஆ
பொன்னர் சங்கர்னு சொல்லிட்டா அவங்க அத்தை பெருசு அதிகாரம் பெருசுங்கிறாங்க.
அப்ப நம்மளுக்கு பெருசு இல்லையா?
என்ன சாமர்த்தியம்? ஏண்டா
சாமி
சோழ நாடுன்னு சொன்னா
சோழ நாட்டிலே பேரரசு நம்மதான்.
சரி.
எங்களுக்கு மேல் அதிகாரம் யாரும் பண்ணக்கூடாது.
சரி
பண்ணிட்டா அவங்களுக்கு நடக்கிற கதி வேற.
சாமி, பழத்துல ரெண்டு வெள்ளை கொம்பு முளைச்ச மாதிரி, கத்திரிக்காய் காது கை முளைச்ச மாதிரி, அதிகாரம் பெருசு அத்தை பெருசுங்கிறாங்க.
அப்படி
கத்தியை கையில எடுத்தாலும் கரத்தை வளைந்தாலும் துண்டாயிராமா
ஏண்டா
ஏய்
சாமி.
இல்ல நான் கத்தியை வெட்ட வேண்டாமா?
சாமி இல்ல இல்ல, நீங்க வெட்டுவீங்க
ஒரே விட்டு அடிச்சு பாத்துக்கலாம். கத்தி வெட்ட வேண்டாம் நினைச்சியா?
ஆ
சாமி.
சோழ நாடு
ஆமா, நீங்க மொட்டை வாங்கி தான் இருக்குதுங்க.
ஏன்னா
அஞ்சு மணி செவுக்கு வச்சிருக்கிறாங்க.
ஆமா,
ஓஹோ,
அப்படியா?
போடு அடிச்சு போடுவாங்க
நாங்க வரி பண்ணமா கொண்டா.
இந்தா
நம்ம வேலை வருகிறாங்க.
ஏண்டா இந்த பக்கம் வாடா. நாங்க
சாமி.
வரி பண்ணமா?
ஐயோ, கத்தி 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 இருக்குதாமா?
நம்மள ஏட்டா
கத்தி இருக்குது. யாரு சொன்னாங்க?
ஏத்து போட்டு விட.
ஏய்,
அட போட்டா தெரியுது.
போய் வெளியே வந்துரு. கத்தி இருக்குது சொன்னையா?
போட்டு இருக்குதுங்க. அது அப்படியே படுத்துக்குவீங்க கையில.
இது வந்து சும்மா கத்தி.
ஆனா நம்ம கத்தி வேலை செய்யாதுங்கிற.
ஆமா, ஒரே பீச்சாமா.
ஏய், ஒரே குடிச்ச.
ஆமா, எங்களை கண்டா குத்திடுவீங்க, அங்க போய் குத்தி போயிருங்க.
அப்படியா?
ஏய்,
ராஸ்கோல் இருக்குது அவனுக்கு.
கிண்ணமுடை சோழராசன், கிண்ணமுடை சோழராசன், கிளிமொக்கு சோழராசன், மணப்புறா சோழராசன், மணிப்புறா சோழராசன், அந்த விழா சோழன், இது விழா சோழன், ஆயிரம் பேர்கள் சோழராசன் நான்கு இருக்கிறார்.
சரிங்க.
சோழ பூட்டையே காக்கா உயிர்கள் திங்கக்கூடாது, அதுக்கு உரம் வச்சு போட்டு நாங்க வளர்த்தோம்.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க
இருபத்தி ஒரு நாட்டை தானே நாங்க பாதுகாத்து வருகிறோம்.
ஆமாங்க
அப்பேற்பட்ட எங்களை கண்டு பயப்படும் பயமில்லையா? யார் கொடுத்தாலும் நாங்க கொடுத்தது.
சாமி. ஆமா, நீங்க கொடுத்துட்டு வந்துட்டீங்க. உங்களுக்கு கீழே போயிடுச்சு, உங்களுக்கு மேல போயிடுச்சுங்க.
என்னன்னா அவன் கீழே போயிடுது மேல போயிடுங்கிறான்.
நம்மளுடைய அதிகாரம் கீழே, அவங்க அதிகாரம் மேலேன்னு சொல்றேன்.
கொஞ்சம் கூட வெக்கமா இல்லையா?
வெக்கமா இல்லையா?
காகாமே மேல் போனா கடங்கால வெட்டிடுவாங்களாமா?
காக்காயா நாங்க வெட்ட வேணுமா?
ஆமா ஆமா ஆமா, நீங்க புடிச்சுட்டே வெட்டுவீங்க கோழிய.
குடிச்சிட்டு வா காக்காய் வெட்டுற மாதிரி
ஏய், குருவி வந்து ஒரு சோழன் நீங்க இருக்கலாம், உடச்சிட்டு போட்டுக்கிறதால என்ன சமாதானம்?
ஆமா ஆமா சாமி,
ஏனால் ஐந்து வருட காலம் கொண்டாத பொன்னர் சங்க ஆட்சியில்தானே சோழ நாட்டு கப்ப பண வட்டி வரி என்றால் கட்டவில்லை.
ஆஹா ஆ
சரிங்க சரிங்க
அதனாலே அஞ்சு அஞ்சு வருடத்துக்கு அஞ்சு வருடத்துக்கு அஞ்சு ரூபாய் ஐகாரம் ஒன்னே ரூபாய் ஆறாயிரம் ரூபாய் கண்டாய் கிஸ்து
ஆ சார் ஆ
சரிங்க
காய்கறி தைவலை அமாச கட்டளை உரப்பை கண்டாய் கட்டுரப்பை ஓரகனாலே உருளையில் வர வேண்டும்.
சரிங்க சரி சரி
சீட்டுக்கடனாய் சீக்கிரம் வேண்டும்.
ஆ ஆ
ஓலை எழுத கொடுத்துள்ளார்.
சாமி சாமி எழுதுங்க.
ஏதோ தங்கமா அது போக உனக்கு அப்புறம்.
மங்களம் மங்களம் ஐயாருக்கு ஊராருக்கு அந்தையாருக்கு ஆணி பாரிப்பவர்க்கும் மங்கா நடிகை பட்டிருந்து கேட்பதற்கு தூரமங்கா. அங்கா அங்கா.